அனைவருக்கும் வணக்கம். நான் பூபாலன். திராவிட கழகத்திலிருந்து திராவிட முன்னேற்ற கழகம் பிரிந்த பிறகு அதன் கொள்கை, கோட்பாடு, வருங்காலங்களில் செயல்படுத்தப்பட இருக்கும் திட்டங்களின் விவரங்களை நகரம், கிராமம், சின்ன கிராமம் வரைக்கும் எடுத்து சென்று அதன் முன்னணி தலைவர்கள் பேசினார்கள். அவ்வாறு பேச சென்ற தலைவர்கள் அனைவரும் கல்லூரி படிப்பு அல்லது கல்லூரி மேற்படிப்பை முடித்த படித்த தலைவராக இருந்தார்கள். ஆனால் கலைஞர் மு.கருணாநிதி அவர்கள் எங்கு பேச சென்றாலும் அவரின் பெயருக்கு பின்பே கல்வி தகுதியை குறிக்கும் எந்த குறியீடும் இருக்காது. மு.கருணாநிதி இன்று இங்கு பேசுகிறார் என்று விவரம் மட்டும்தான் இருக்கும். ஆனால் கலைஞர் அவர்களின் பேச்சு உள்ளூர் அரசியல் முதல் உலக அரசியல் வரைக்கும் தேசிய அரசியலையும் காவியம், கவிதை, புராணம், இதிகாசம் என அனைத்து விவரங்களையும் உள்ளடக்கிய ஒரு வீரியமிக்க சொற்பொழிவாகத்தான் இருக்கும். இதனை கேட்டு மக்கள் அனைவரும் ஆனந்தம் அடைந்ததுடன் அறிவு சிந்தனையும் பெற்றார்கள். இதை பார்த்த ஒரு நிருபர் அவரை அணுகி, நீங்கள் என்ன படித்துள்ளீர்கள் என்று கேட்டார். கலைஞர் அவர்கள், நான் MA BA படித்துள்ளேன் என்று கூறிவிட்டு சென்று விட்டார். அதன் விரிவாக்கத்தை ஆராய்ந்த போது MA என்பதற்கு மாஸ்டர் ஆஃப் ஆர்ட்ஸ் என்ற விவரம் மட்டும்தான் உள்ளது, BF என்பதற்கு எந்த விவரமும் இல்லை. மீண்டும் நிருபர்கள் அவர் அணுகி, MA BF படித்துள்ளதாக சொன்னீர்கள், ஆனால் எங்களுக்கு அதன் முழு விரிவாக்கம் கிடைக்கவில்லை, அதை தெரிவித்தால் நாங்கள் நாளிதழ் வெளியிட வாய்ப்பாக இருக்கும் என்று கேட்டார்கள். இப்போது கலைஞர் என்ன படித்துள்ளார் என்ற விவரத்தை நாம் தெரிந்து கொள்ளலாம். கலைஞர் அவர்கள் ஓல்டு SSLC எனப்படும் பள்ளி இறுதி தேர்வை 3 முறை எழுதி தோற்றவர். 3 முறைக்கு மேல் எழுத விதிமுறைகள் இல்லாததால் மேற்கொண்டு எழுதாதவர். 3 முறையும் கணக்கு பாடத்தில் தோற்றவர். மூன்றாம் முறை பள்ளி இறுதித் தேர்வை எழுதி நாம் தோற்றுவிடுவோம் என்று வீட்டுக்கு பயந்து திருத்துறைப்பூண்டி அருகிலுள்ள தோப்புத்துறையில் தன்னுடன் 4ஆம் படிவம் படித்த ஹசன் அப்துல் காதர் வீட்டுக்கு சென்று தங்கிவிட்டார். பிறகு அவன் தேரவில்லை என்றாலும் பரவாயில்லை, வீடு வந்தால் போதும் என்று அவரை அழைத்து வந்தார்கள். அப்போதெல்லாம் SSLC எனப்படும் பள்ளி இறுதித் தேர்வில் ஒரு பாடத்திலோ இரு பாடத்திலோ தேர்ச்சி பெறவில்லை என்றால் அனைத்து பாடத்தையும் மீண்டும் எழுதி தேர்ச்சி பெற வேண்டும் என்ற விதிமுறைதான் இருந்த காரணத்தால் கலைஞர் அவர்கள் 3 முறை எழுதி 3 முறை கணக்கு பாடத்திலேயே மீண்டும் மீண்டும் தோற்றார். கணக்கு பாடத்தில் தோற்றவர்தான் தமிழகத்தின் வரவு செலவு பட்ஜெட்டை 7 முறைக்கு மேல் தாக்கல் செய்து நாளிதழ்கள், வார இதழ்கள் பாராட்டு வண்ணம் நடத்தி காட்டியவர். தோல்வி அடைந்த ஒரு பாடத்திலேயே அவருக்கு இத்தனை அறிவுமிக்க வீரியம் என்றால் தேர்ச்சி பெற்ற பாடத்தில் அவனுடைய வீரியத்தையும் அறிவாற்றலையும் நீங்கள் எளிதில் புரிந்து கொள்ளலாம். தேர்ச்சி பெறவில்லை என்றால் மார்ச் மாதம்தான் அந்த பள்ளி இறுதித் தேர்வு நடைபெறும். அதைதான் கலைஞர் அவர்கள் மார்ச் அட்டம்ப்ட் பட் ஃபெயில் என்று அங்கு கூறியுள்ளார். அவர் நெஞ்சுக்கு நீதி என்ற சுயசரிதை புத்தகத்தில் 10 மற்றும் 11ஆம் அத்தியாயத்தில் வேதனையாக பதிவிடுகின்றார். அனைத்து பாடங்களையும் எழுதும் முறை இருந்ததினால்தான் நான் கல்லூரி சென்று படிக்க இயலாமல் சென்றுவிட்டது. அதை மனதில் வைத்துதான் தமிழக மாணவர்கள் மாணவிகள் அனைவரும் கல்லூரி படிப்பை எட்ட வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் எஸ்எஸ்எல்சியோ ப்ளஸ் டூவோ எந்த பாடத்தில் தேர்ச்சி பெறவில்லையோ அந்த பாடத்தை மட்டும் எழுதி தேர்ச்சி பெற்றால் போதுமானது என்ற நடைமுறையை கொண்டு வந்து மாணவர்களை கல்லூரிக்கு சென்று படிக்க விதிமுறை வகுத்தவர் கலைஞர் அவர்கள்தான் என்பதை மாணவ சமுதாயம் அறிந்து கொள்ள வேண்டும். கல்லூரி படிப்புக்கு செல்லும் சதவீதத்தில் இந்திய அளவில் முதலிடத்தில் இருப்பதற்கு இதுவும் ஒரு முக்கிய காரணம். ஆனால் கலைஞர் அவர்கள் தான் பள்ளி இறுதித் தேர்வை தேர்ச்சி பெறவில்லை என்றாலும் அனைத்து மாணவ மாணவிகள் கல்லூரி படிப்பை எட்ட வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் அவர் செயல்பட்டார், செய்து காட்டினார். நன்றி, வணக்கம்.